பெரியார் புண்ணியத்தில் கி.வீரமணி வீட்டில் நடந்த வடகலை தென்கலை மோதலை இந்த காணொலியில் காண்போம். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. சாதிய பாகுபாட்டால் உருவான ஏற்றத்தாழ்வுகள், மதவேற்றுமையால் ஏற்பட்ட வன்முறைகள் இவை யாவும் களைய ஈ. வே. ராமசாமியே மாமருந்து என ஈரோட்டு கண்ணாடிக்காரர்கள் பேசுவது வழக்கம். உண்மையில் அவர்கள் மானுட ஒற்றுமைக்கு எந்தளவு மதிப்பு தருகிறார்கள், இருக்கிற பிளவுகளை களைய பார்க்கிறார்களா என பார்த்தால் இல்லை. பிளவுகளை அவர்கள் பங்குக்கு மேலும் பெரிதாக்கக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள் என்பது தான் உண்மை. பகைமையை திராவிடமே எப்படி ஊட்டி வளர்த்தது என பார்ப்போம். மனித சமுதாயம் என்றைக்கு ஒருவனுக்கு பின்னால் சரியோ தவறோ மண்டையை ஆட்டிக்கொண்டு ஆட்டு மந்தைக்கூட்டமாக செல்ல துவங்கியதோ. அப்போதே இன்னொருவனின் பின்னால் செல்கிறவனை எதிரியாக பார்க்க துவங்கிவிட்டது. பிரிவினையும் மோதலும் துவங்கிவிட்டது. இவன் அவனை எதிரியாக பார்க்க, அவன் இவனை எதிரியாக பார்க்க துவங்கிவிட்டான். இதற்கு பகுத்தறிவு பேசுகிற தி.க பிரமுகர்களும் விதி விலக்கற்றவர்களாக மாறினார்கள் என்பது தான் இமாலய வெட்கக்கேடு. அப்படி மாறுவதற்கு சமதர்மத்தை வலியுறுத்தியதாக சொன்ன ஈ. வே. ராமசாமியும் காரணமாய் இருந்திருக்கிறார். உதாரணத்திற்கு கி. வீரமணியின் ஒரு உரையாடலை பார்ப்போம். இருபத்தாறு மார்ச் இருபது நாள் விடுதலையில் கடலூர் கி. கோ நூற்றாண்டு விழாவில் தமிழர் தலைவர் ஆசிரியர் உரை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. கி. வீரமணியின் உடன் பிறந்த மூத்த சகோதரரே இந்த கி. கோ என்கிற கி. கோவிந்தராசன். அவருக்கு தான் நூற்றாண்டு விழா. அந்த கூட்டத்தில் கி. வீரமணி பேசியது தலைமைக்கும் கொள்கைக்கும் கட்டுப்பட்டு இருக்கவேண்டும் என்கிற உப தலைப்பின் கீழ் வந்துள்ளது. அதில் கூறியதாவது ஒருமுறை ஐயா ஈ. வே. ராமசாமி அவர்கள் சேலத்தில் உரை யாற்றும்பொழுது. தி. மு. க காரர்களோடு தொடர்பு வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும். இந்த இயக்கத்தில் இருப்பவர்களை நான் முழுமையாக நம்பமாட்டேன்.
ஏனென்றால் தலைமைக்கும் கொள்கைக்கும் கட்டுப்பட்டு இருக்கவேண்டும் என்று சேலத்தில் பேசிய அந்த உரை விடுதலை யில் வெளிவந்தது. அவ்வளவுதான் எங்கள் குடும்பம் கூட்டுக் குடும்பம். எங்கள் வீடு சாதாரண வீடுதான். அந்த வீட்டில் எனக்கு தனிப்பகுதி. அண்ணன் அவர்களுக்கு தனிப்பகுதியாக இருக்கும். அன்றிலிருந்து நான் அண்ணன் கோவிந்தராசன் அவர்களிடம் பேச மாட்டேன். சின்ன அண்ணனிடம் பேசுவேன் அண்ணியிடம் பேசுவேன். என்றைக்கு நாங்கள் இருவரும் பேசினோம் என்றால். பல ஆண்டுகள் கழித்து ஐயாவும் அண்ணாவும் சந்தித்து ஊர்வலமாகச் சென்று. நானும் அண்ணா அவர்களைச் சந்தித்த பிறகுதான் இருவரும் பேசினோம். இது எங்களுக்குள் உள்ள முரட்டுத்தனம் இல்லை. ஒரு இயக்கத்தில் தலைமைக்குக் கட்டுப்படுவதுதான். கொள்கைக்குக் கட்டுப்பட்டுவதுதான் இராணுவக் கட்டுப்பாடாகும். அதனால் எங்களுக்குள் பாசம் இல்லை என்பது கிடையாது என்கிறார் கி. வீரமணி. ஈ. வெ. ராமசாமி கூறியது ஒரு குடும்பத்தை இரண்டுபடுத்திவிட்டது என தானே சொல்ல வேண்டும். இரத்த உறவுகளை எல்லாம் பிரிக்கிற இழிவான வேலையை தானே செய்துள்ளது. அந்த தரங்கெட்ட வேலையையும் கி. வீரமணியார் பெருமையாக பீத்திக் கொள்கிறார். இராணுவக் கட்டுப்பாடு என ஈ. வெ. ராமசாமி கூறியதென கி. வீரமணி கூறிய தகவல் பெருமையா. சிறுமையா. கொள்கை என்கிற பெயரில் குடும்ப உறவுகளை சிதைக்க வழி கோலிடுபவன். தலைவனாக எப்படி இருக்க முடியும். இவருக்கு எப்படி மக்களை பேதமின்றி ஒற்றுமையாக நல்லிணக்கத்துடன் வாழ சொல்லக்கூடிய தகுதியும் எப்படி இருக்கும். இவ்வளவு பெரிய பிளவை ஏற்படுத்துவதற்கு அண்ணாதுரை தவறாக எதையும் சொல்லவில்லையே. தலைவரின் நடத்தையை பிழையென்று சொன்னார். அவ்வளவு தானே. அது கூட பகுத்தறிவு சுயமரியாதையின் வெளிப்பாடு தானே. ஈ. வெ. ராமசாமியே பிறிதொரு சமயம் பொருந்தா திருமணம் முடிக்கக் கூடாது என கூறியதை தானே அண்ணாதுரை ஞாபகப்படுத்தினார். சொன்னது ஒன்று செய்வது ஒன்றாக உள்ளது என தானே சொன்னார். அந்த பொருந்தான் திருமணத்தையும் ஈனமானமின்றி ஆரிய ராஜாஜியிடம் போய் ஆலோசனை கேட்டார். அதனை எந்த மானமுள்ளவன் ஒப்புக் கொள்வான். அது ஈ. வெ. ராமசாமிக்கு எரிச்சலையூட்டிவிட்டது. எதிரியாக பார்க்கத்தூண்டிவிட்டது. ஈ. வெ. ராமசாமியைப் போல் தானே ஒவ்வொரு கட்சி தலைவனும் மாற்றானை எதிரியாக நினைப்பான். ஒவ்வொரு சாதி தலைவனும் அப்படி தானே இருப்பான். ஒவ்வொரு மதவாதியும் அப்படி தானே நினைப்பான். இன்னொரு கடவுளை வணங்குபவன் உனக்கு எதிரியடா என தானே வேதப்புத்தகத்தில் எழுதி வைப்பான். அவர்களையெல்லாம் குற்றஞ்சொல்லிவிட்டு அதே அறிவுடனேயே ஈ. வெ. ராமசாமி இருந்தால். இவ்வாறாக மனித மனம் இருந்தால் எங்கிருந்தய்யா வரும் ஒற்றுமை எனக் கேட்கக்கூடிய அறிவு. ஆசிரியர் என சொல்லி கொள்கிற கி. வீரமணிக்கு இல்லையே.
பெரியார் சொல்லிவிட்டாராம். அதனால் கேட்டுவிட்டாராம். ஒரு வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பிக்கும் என இருவருக்கும் இரு வேறு பகுதிகளாம். இருவரும் ஒருவரிடம் ஒருவர் பேசிக் கொள்ள மாட்டார்களாம். காரணம் இவர் அண்ணாதுரை வழியாம். அவர் பெரியார் வழியாம். தலைவர்கள் இருவரும் பகையாளிகளாம். அதனால் தொண்டர்களும் அவ்வழியாம். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருந்தாலும் பிரிவு தானாம். என் தெருவுக்குள் நீ வராதே. உன் தெருவுக்குள் நான் வரமாட்டேன் என்றவனுக்கும் இவர்களுக்குமென்ன வித்தியாசம். என்னய்யா நியாயம் இது. உங்களுக்கெல்லாம் சாதிரீதியாக மதரீதியாக பிளவுபட்ட மக்களை விமர்சிக்கிற தகுதி ரோமமளவேனும் உள்ளதா. ஒரு வேளை அண்ணாதுரையும் ஈ வே ராமசாமியும் தங்கள் பிரிவினை போக்கை கைவிடாமல் போயிருந்தால். இன்றைக்கும் எதிரிகளாக தானே இருவரையும் பின்பற்றும் கூமுட்டை தொண்டர்கள் இருந்திருப்பார்கள். அதாவது தான் சாதாரணமாக தி மு க காரர்களோடு தொடர்பு வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும். இந்த இயக்கத்தில் இருப்பவர்களை நான் முழுமையாக நம்பமாட்டேன். ஏனென்றால் தலைமைக்கும் கொள்கைக்கும் கட்டுப்பட்டு இருக்கவேண்டும் என்று சொன்னது. ஒரு குடும்பத்திற்குள் எவ்வளவு பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தி உள்ளது என ஈ வே ராமசாமி அறிந்திருப்பாரா. இதுவும் ஒரு விதத்தில் ஆரியர்களின் வடகலை தென்கலை சாயல் மற்றும் ஷியா சன்னி மோதலைப் போன்றது தானே. சொத்து பிரச்சனை காரணமாக கல்வி அறிவில்லாத அண்ணன் தம்பியினை வெட்டிக் கொல்கிறான். கேவலம் பணத்திற்காக அண்ணன் தம்பிக்குள் சண்டையா. ஒருவனை ஒருவன் வெட்டி சாய்ப்பது தகுமா என பாடமெடுக்க வேண்டிய பகுத்தறிவு. கொள்கை இராணுவக்கட்டுப்பாடு என்கிற பெயரில் ஒரு குடும்பத்தையே இரண்டுபடுத்தியுள்ளது. சொத்துக்காக முட்டாள்தனமாக அடித்து கொள்ளும் படிக்காத இரண்டு பேருக்கும். கொள்கை என்கிற பெயரில் தம் சகோதரரை பல்லாண்டு காலம் விரோதத்தன்மையுடன் பார்த்து. பேசாமலே இருந்த படித்த கி வீரமணிக்கும் என்ன வித்தியாசமுள்ளது.